நீங்க இந்த உலகத்துல புதுசா ஏதாச்சும் செஞ்சு சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கப்போ உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு நெருக்கமானவங்க ஒரு சில பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயமெல்லாம் சரிப்பட்டு வராது, உனக்கு என்ன வருமோ அதை செய், இங்க இந்த விஷயத்த நிறைய பேர் ட்ரை பண்ணி தோத்து போயிருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையான விடயம் அதுதான். உங்களுக்கு நெருக்கமானவங்க உங்க மேல இருக்கக்கூடிய அன்பின் காரணமாகத்தான் இதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, 100க்கு 90% ஆட்கள் தோல்வி பெற்றவர்களா இருப்பாங்க, 10% ஆட்கள் தான் வெற்றி பெற்றவங்களா இருப்பாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த 90% ஆட்களை தான் முன்னுதாரணமா உங்களுக்கு நெருக்கமானவங்களும் உங்களுக்கு பிடித்தவர்களும் உங்களுக்கு எடுத்துக்காட்டா அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, 100% ஆட்கள் முயற்சி செய்யறாங்க, அதுல 90% ஆட்கள் தோற்று போறாங்க, 10% ஆட்கள் வெற்றி பெறாங்க. இந்த 10% ஆட்கள் எப்படி வெற்றி பெறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பக்கமா தோல்வி பெற்ற 90% ஆட்களும் தோல்வி பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு இன்னொரு தடவை ட்ரை பண்ணாம அப்படியே திரும்பி போனவங்க, இந்த 10% ஆட்களும் தான் ஒரு தடவை தோல்வி பெற்றாலும் கூட திரும்பி திரும்பி ட்ரை பண்ணி அந்த 10% ஆட்கள் அந்த இடத்துல நிக்கிறாங்க. நானும் அப்படித்தான். நீங்க சொல்ற மாதிரிக்கு ஒரு தடவை தோத்து போகலாம், 2 தடவை தோற்று போகலாம், 3 தடவை தோற்று போகலாம், 4 தடவை தோற்று போகலாம், ஆனால் 5வது தடவையாக நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா சொல்லுங்க. உங்களுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் உங்களுக்கு நெருக்கமானவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் உங்க மேல வரும்.